Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள். இன்றைக்கி எப்படி பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எக் பஃப் பண்ணலாம் அப்படின்றதாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது 100% ஒர்க் ஆகும். ஒரு பர்ஃபெக்டான எக் பஃப் பண்ணுறதுக்கு நம்ம அந்த puffsheets எல்லாம் பண்ணுங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இங்கே தேவையில்லை. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த எக் பஃப் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வாங்க பேக்கரி ஸ்டைல் எக் பஃப் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எக் பஃப்க்கு நான் 2 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். 2 கப் மைதாக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த 2 கப் அளவுக்கு மாவுக்கு நம்ம வந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து பிசையணும். ஃபஸ்ட்டே வந்து எல்லா தண்ணியும் ஊற்றிடாதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ மாவு வந்து பிசைஞ்சாச்சு. பட் இப்போ வந்து கையிலெல்லாம் ஒட்டும், கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தா கையில் ஒட்டாமல் நம்ம வந்து பிசையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். எடுத்த 2 கப் அளவு மைதாக்கு 4 பெரிய எக் பஃப் கிடச்சிச்சுங்க. ஸோ இன்னும் நீங்கள் சின்னதாக பண்ணிங்கன்னா ஒரு 6லேருந்து 7 கூட வரலாம். இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கையில் வந்து ஒட்டாது. ஸோ இப்போ ஒரு தடவை வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவை பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒட்டவே இல்லை கையில். எண்ணெய் சேர்த்து மேலே ஃபுல்லாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு காயாமல் இருக்கணுன்றதுக்காக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. ஒரு மூடியோ அல்லது வந்து ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடிடுங்க. இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா இதை நம்ம வந்து எந்த அளவுக்கு நமக்கு பீசஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து டிவைட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ மாவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதை வந்துட்டு ஈக்குவல் பார்ட்ஸாக வந்து நான் பிரிக்க போகிறேன். ஒரு தடவை லைட்டாக நான் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நான் இதை வந்து 4 பார்ட்டாக வந்து ஈக்குவல் பார்ட்ஸாக நான் பிரிச்சுக்க போகிறேங்க. ஜென்ரலாக வந்து நம்ம பஃப் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த puffsheets பண்ணுறது வந்து அது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்து பட்டர் அப்ளை பண்ணி திரும்ப திரும்ப நம்ம வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். அது ஒரு பெரிய ப்ராசஸ். பட் இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு மைதா பால்ஸையும் நல்லா வந்து அடியில் டக் பண்ணி விட்டுக்கோங்க. டக் பண்ணிங்கன்னா மேலே வந்து நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள்.
கட் பண்ணி வச்சுருக்க எல்லா மைதா மாவையும் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் டக் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெயும் பட்டரையும் நம்ம எடுத்துக்கிறோம். நீங்கள் வந்து எண்ணெய் வந்து ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெயும் உருக்கின பட்டர், நீங்கள் பட்டர் இல்லைன்னா வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம். உருக்கின பட்டர் ஒரு 50 ml, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவை வந்து நம்ம இதில் ஊற வைக்க போகிறோம். இந்த எண்ணெயில் வந்து மினிமம் ஒரு 1.5 மணி நேரமாவது இந்த மைதா வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம அந்த பஃப் வந்து சூப்பராக வரும். ஸோ இதை வந்துட்டு நான் இப்போ வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். பட் ஒரு 1.5 மணி நேரம் வந்து ஓகே, 1.5 மணி நேரம் மினிமம். இல்லைன்னா அதுக்கு மேலே நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஊற விடலாம். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி எண்ணெயும் பட்டரும் படுற மாதிரி ஃபுல்லாக இதில் வந்து டிப் பண்ணி வச்சுருங்க. டிப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை மூடி வச்சுருங்க. ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு எக் பஃப்க்கு தேவையான அந்த ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ இது 1.5 மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்து எக் பஃப் ஸ்டஃபிங்க்கு நான் வந்து ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் நான் 2 சேர்த்துக்கிறேன். விதையெல்லாம் எடுத்துகிட்டு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து உங்களுக்கு அதை சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படி பிடிக்காதுன்னா நல்லா வந்துட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிடலாம். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு தட்டியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி நான் சேர்த்துருக்கேன். எப்பவுமே இந்த எக் பஃப் ஸ்டஃபிங்க்கு பார்த்திங்கன்னா வெங்காயத்தை விட தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக போடுங்க. வெங்காயம் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் வந்து வெங்காயத்தை நல்லாவே வந்து வேக விட்டுட்டேன். பட் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ்க்கு முன்னாடியே நீங்கள் வேக விட்டிங்கன்னா அது க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ இப்போது அவ்வளோதாங்க, ஸ்டஃபிங் முடிஞ்சிருச்சு. நான் சைடில் வந்துட்டு முட்டையும் நான் வேக வச்சு வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம பஃப்ஃபுக்கு தேவையான மாவு வந்து இப்போ வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. நான் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமா கிச்சன் டேபிளில் போட்டுட்டு நல்லா இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு மெலிசாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ஸ்ப்ரெட் பண்ணணும். ஆரம்பத்தில் கையால் வந்துட்டு நல்லா தட்டி விட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இழுத்து விடணும். நம்ம பரோட்டாக்கெலாம் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
ஸோ இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. நல்லா மெலிசாக, எந்த அளவுக்கு மெலிசாக முடியுதோ அந்த அளவுக்கு. அடுத்து அந்த பக்கம் இருந்து ஒரு மடிப்பு, இந்த பக்கம் இருந்து ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அடுத்து சைட்ஸையும் வந்துட்டு உள்பக்கமாக மடிக்கணும். ஸோ இந்த மாதிரி மடிக்கும்போது நமக்கு வந்து லேயர்ஸ் வந்து நிறையா வரும். ஸோ இந்த பக்கம் இருந்து ஒரு மடிப்பு, இந்த பக்கம் இருந்து ஒரு மடிப்பு. ஸோ இப்போ அந்த ஸ்கொயராக வந்துருச்சுங்களா? இதை வந்து லைட்டாக வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஃபஸ்ட்டு அந்த வெங்காய தக்காளி அந்த ஸ்டஃபிங் வச்சுட்டு அதுக்கு மேலே வேக வச்ச முட்டையை பாதியாக கட் பண்ணி இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து இதை நல்லா சீல் பண்ணிடணும். நாலு பக்கமாக வந்துட்டு மாவு இருக்கிறத எடுத்து நல்லா வந்து சீல் பண்ணிக்கோங்க உள் பக்கமாக. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து இதை மடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் சீல் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ வந்து ஸ்டஃபிங் உள்ளே வச்சு நல்லா மடித்தாச்சு. இது வந்து ரெண்டாவது பஃப் ஷீட்டு. ஸோ இதையும் அதே மாதிரியே ரெண்டு பக்கத்துலேருந்து சென்டருக்கு வந்து நீங்கள் மடிக்கணும். அடுத்து ஓரங்கள்லேருந்து டுவர்ட்ஸ் சென்டர் வந்து மடிக்கணும். ஆனால் இது வந்து நீங்கள் நல்லா மெலிசாக வந்து இருந்தால் தான் அந்த லேயர்ஸ் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது வந்து நான் கொஞ்சம் பெருசாகவே வந்து செஞ்சுக்கிறேன், ஏன்னா நல்லா எல்லா பக்கமும் கவர் ஆகணும் அப்படின்னு. ஜென்ரலாக வந்து puffsheets பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டங்க, அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக 100% அப்படியே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே பஃப் மாதிரியே அப்படியே இருக்கும். நல்லா மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போது இந்த மாதிரி நான் எல்லா பஃப்யூமே வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ இதுக்கு மேலே வந்து அந்த ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக வந்து நம்ம எக் வாஷ் பண்ண போகிறோம். எக்கோட ஒயிட் மட்டும் எடுத்துகிட்டு அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு இந்த பஃப்பில் எல்லா பக்கமும் இந்த எக்கை வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. எக்கோட ஒயிட்டை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரெடி. நான் ஆல்ரெடி வந்துட்டு அவனை 200 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ண அவனில் இதை வந்து நான் 20 மினிட்ஸ் 200 டிகிரி செல்சியஸில் வச்சுக்கிறேன். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எக் பஃப் வந்து ரொம்ப சூப்பர்பாக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? ஸோ அந்த எக் வாஷ் பண்ணது பாருங்கள், அதனால் அந்த கலர் வந்து மேலே வந்து சூப்பர்பாக இருக்குது. நீங்கள் வந்து அவனில் தான் பண்ணணுன்ட்டு இல்லை, இதே மாதிரி நல்லா அடிகனமான பேனில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம்.
எவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு அப்படின்னு நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன ஸ்டெப் எதையுமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ரொம்ப சூப்பர்பான எக் பஃப் நம்ம வீட்லேயே செய்யலாங்க. நீங்களும் இந்த ஈஸியான ஹோம்மேட் எக் பஃப் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அண்ட் மறக்காமல் குக் வித் பிரியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Eat healthy, stay happy.